Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீட்டடி மனைகள் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் சித்தையன்கோட்டை அருகில் அமைந்துள்ளது. நல்ல தார் ரோடு, மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்கக்கூடிய இடம் தாங்க இது. மனையின் சிறப்பம்சங்கள்: DTCP மற்றும் RERA அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகள். அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகள் என்பதால் வீடு கட்ட உடனடியாக உங்களுக்கு கடன் வசதி கிடைக்குங்க. சித்தையன்கோட்டை பேரூராட்சி அருகிலேயே இந்த இடம் உள்ளது. அரசு மருத்துவமனைக்கு மிக அருகிலும் காற்றோட்டமான சூழ்நிலை, உள்ளாட்சி வரை ஒப்புதல் பெற்ற இடம்தாங்க இது. சித்தையன்கோட்டை பேரூராட்சி எல்லைக்குட்பட்டது. மின்சாரம், குடிநீர், தார் சாலை மற்றும் தெருவிளக்குடன் கூடிய சுற்றுச்சுவர் வசதிகளும் இங்கே இருக்குது. பேருந்து நிறுத்தம் இந்த இடத்துக்கு அருகிலேயே இருக்குங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டுவதற்கு ஏற்ற இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.